எனக்கெல்லாம் ஒரு நேரத்துல ஓடுற பஸ்ல விழுந்துருவோமா அப்படிங்கிற முடிவெல்லாம் வரும். ஏன்னா நாங்க
பிறந்து வளர்ந்த ஊரை விட்டுவிட்டு நெல் பூராமே கருது விளையிற இடம் பூராமே அந்த தண்ணியை குடிச்சிட்டே வாழலாம். எது பச்சை தண்ணியை குடிச்சிட்டே வாழலாம்.
ஊரே போகிறப்ப நம்ம அந்த மக்களை எங்கே போய் இருப்பாங்க, என்ன செய்வாங்க, அந்த மனசு வேதனை வேறு இருந்தாலும் இப்போ இருக்கிற மேலூர் சட்டமன்ற எம்எல்ஏ பேச பேசுங்கன்னு சொல்கிறாரு. டேய் எந்திரா, அது இதை உழப்பிறான் பேசுகிறா அப்படின்னு அந்த வார்த்தை பேசினார் அந்த எம்எல்ஏ பேசினார். எங்கெங்கே போகிற முதலமைச்சர் இங்கே மேலூர் வந்திருக்க அந்த மாதிரி வந்திருக்கலாம்ல, ஏன் வரல அவர்?
annamalai வந்தார். annamalai எங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. சொன்ன உடனே இங்கேருந்து ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழுவை நான் வந்து
சொன்னோன்னா அந்த நம்பிக்கையில இப்போ அந்த மகிழ்ச்சியிலே எனக்கு அந்த தாங்கலை. ஆமாம், annamalaiக்கு எப்பவும்
இந்த ஊரில் நாங்கள் திருப்பி இந்த அடுத்த வருஷமோ அடுத்த வருஷமும் இருக்கிற கா காரணமே எங்கள் எங்களுக்கு அடுத்த தலைமுறைலாம் வந்து இந்த ஊரில் பயணிக்கிற இந்த ஊரில் வாழ்கிறதுக்கு முக்கிய காரணமாக வந்து
annamalai ஐயாவுமே அம்மூருக்கு வந்து நின்னு அப்பா அம்மா நீங்க கலங்க வேணாம் என்று சொல்லி
ஒரு வருஷமாக வந்து ஒரு டென்ஷனாக ஒரு எல்லாருக்குமே எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், எந்த இடத்துல போய் நம்மளை வாழ வைக்க போகிறாங்க, எந்த ஊருக்கு போய் நம்மளை கொண்டு போய் எந்த மாவட்டத்தில் தள்ளுவாங்க, இந்த உறவுகள் இந்த மக்கள் எல்லாம் எப்படி நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்றது எல்லா மக்களுக்குமே. ஏன்னா madurai மாவட்ட மக்களுக்கு இருந்துச்சு, மேலூர் தொகுதி மக்களுக்கு இருந்துச்சு, தன்னரசு நாட்டு மக்கள் அனைத்துக்குமே. இதை வந்து ஆக்சுவலாக சொல்லப்போனால் மூணு மாவட்டங்களை பாதிக்கக்கூடியது.
ம்.
வந்து திண்டுக்கல் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், madurai மாவட்டம் டோட்டலாகவே பாதிக்கும்.
சிவகங்கை இருக்கு.
சில கருத்துக்கள்லாம் வந்து பரிமாற்றம் போது எல்லாருக்குமே ஒரு ஆபத்தான சூழ்நிலை. அந்த இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும்னா சில போராட்டங்கள் பல கோரிக்கைகளை வச்சு எல்லா தலைவர்களுமே வந்தாங்க போனாங்க. இப்போ வந்து கடைசியில் அந்த போராட்டம் முடிஞ்ச பிற்பாடு annamalai அண்ணன் வந்தாங்க. annamalai அண்ணன் வந்து தான் இந்த ஒரு இந்த ஊருடைய அமைதியை இந்த தொகுதி மக்களையும் madurai madurai மாவட்ட மக்களையும் அமைதிப்படுத்திட்டு இருங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்குறோம், எத்தனாம் தேதியில் எத்தனாம் தேதிக்குள்ள வருவாங்க, வந்தாங்கன்னா அறிவிப்பாங்க, அப்படி இல்லைன்னா நானே கூட்டி போகிறேன் அப்படின்னு சொல்லி வர ரொம்ப பதட்டமான சூழ்நிலை, கடுமையான பதட்டமான சூழ்நிலை.
annamalai அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி ஊர்ல உள்ள மக்களுடைய நிலை எப்படி இருந்தது? ஆ.
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், இது இது வந்து ஒரு ஏன்னா அந்த நிறுவனம் வந்து ரொம்ப ஒரு பெரிய நிறுவனம், அதை வந்து யாராலையும் பகைச்சிக்கிற முடியாது, எதையும் பண்ண முடியாது, அவங்க நினச்சா எதையும் செய்வாங்க, மத்திய கவர்மெண்ட்டு அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே மக்கள் பூரா அதிக பதட்டமான சூழ்நிலையும் ஒரு எப்படின்னு சொல்கிறதுன்னா மனம் விட்டு எல்லாருமே அழுதுருக்காங்க. என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், இந்த அப்படின்னா ஒரு புழு பூச்சியோட அந்த ஊரில் வாழ முடியாத வைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பதட்டமான சூழ்நிலை. அதை வந்து தனிச்சது அண்ணன் அண்ணா annamalai தான்.
Okay okay.
வெகுவாக வந்து madurai மாவட்டத்தில் வந்து அதுவும் முக்கியமாக மேலூர் தொகுதி, வல்லாளப்பட்டி, aritapatty, மற்ற சுற்றுப்புறங்கள் சிங்கம்புணரி வரைக்கும் இருக்குது இந்த ஜங்ஷன்.
சார்
நீங்க சொல்லுங்கம்மா, எந்த அளவுக்கு ஒரு மன போராட்டமா இருந்தது இதுக்கு முன்னாடி?
நாங்கெல்லாம் இருப்போமா, போவோமான்ற எண்ணம் இல்ல, இருக்கோமா செத்துருவோமா. எனக்கெல்லாம் ஒரு நேரத்துல ஓடுற பஸ்ல விழுந்துருவோமா அப்படிங்கிற முடிவெல்லாம் வரும். ஏன்னா நாங்க இந்த ஊரை விட்டு போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது, வேற ஊர்களும் எங்களுக்கெல்லாம் தெரியாது. உள்ள விட்டியே வெளியில போங்க வருங்க, எங்களை பாத்துக்கிருவாங்க. அப்படிதான் வாழ்ந்தோம். இந்த ஊரை விட்டு போங்கன்னு சொல்லையில நாங்க இருப்போமா போவோமா, இல்ல இந்த ஊர்லயே செத்துருவோமா அப்படின்ற ஒரு முடிவோட இருந்தோம்.
ஊரு நமக்கு ரொம்ப முக்கியமானது. நம்ம ஊரு, நம்ம சொந்த பந்தம், நம்ம அங்காளி பங்காளி, நம்ம பெரியப்பா சித்தப்பா, நம்ம மக்கா, நம்ம பிள்ளைக அப்படிங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. அண்ணன் தம்பி பேரம்பேத்தி தலைமுறை தத்துவமா நாங்க இந்த ஊர்லயே இருந்தவங்க. எங்களை வந்து வேற ஊருக்கு அனுப்புனா இலங்கை அகதிகள் மாதிரி நாங்க போயிருப்போம். இலங்கை அகதிகள் மாதிரி போயிருப்போம். அப்படி போயிடக்கூடாதுன்றக்கத்தே இந்த போராட்டமே செஞ்சோம் சாமி.
இப்ப எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
எங்களுக்கு மனசெல்லாம் பூரிச்சு போய் அப்படியே பூரிச்சு போய், அதாவது மல்லிகை, அதாவது
சொல்ல முடியாது. தீபாவளி பொங்கலை கூட இப்படி கொண்டாடல. தீபாவளி பொங்கலை கூட நாங்க இப்படி கொண்டாடல.
நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, பொங்கலை கொண்டாடுங்கம்மான்னு சொல்லிட்டு annamalai ஐயா சொல்லிட்டு போனாங்க.
சொல்லிட்டு போனாரு.
அவங்க சொல்லிட்டு போய் எங்களை பொங்கலை கொண்டாட எங்களுக்கு மனசு இல்லை. இன்னைக்கு அவங்க வர்றத பொங்கல் மாதிரி கொண்டாடுவோம்னு விரும்புறோம்.
ஒரு மரணத்தை வென்று ஒரு மறுபிறவி எடுத்தது மாதிரித்தேன். இது எங்களுக்கு சென்ட்ரல் சர்க்கார் எங்களுக்கு இந்த திட்டத்தை ரத்து பண்ணது பெரிய ஆனந்தமாக இருக்குது. இப்போ தான் நிம்மதியாக இருக்கும். அவங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நேத்துக்கு அந்த அறிவிப்பு வருது, tungsten அந்த திட்டத்துல வந்து நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், முன்பு முறை என்னன்னா நாங்கள் பதட்டத்திலே இருந்தோம்.
அதுக்கு முன்பு வர உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு?
அந்த ஊரை விட்டு எங்கே போய் இருப்போம், எத்தனை லட்சம் கோடிகள் கொடுத்தாலும் பிறந்த இடத்த விட்டு நாங்கள் போனோம்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால் எங்களோட இருப்பிடம் எங்களுக்கு தேவை. எங்கள் இருப்பிடத்தை காற்று கொடுக்குற அரசை நாங்கள் வணங்குறோம்.
எத்தனையோ பேர் வந்து எல்லா தலைவர்களும் வந்து எங்களால தான் எங்களால தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், அந்த மக்களுடைய மனசுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி. நீங்க யார அதிகமா?
இந்த பகுதி வாழ் மக்களுக்கு தெரியும். எல்லா பேரும் ஆதரவு அரசியல் கட்சி தலைவர் தெரிவித்தாங்க, அதுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் இவர்களால் தான் கிடைச்சுன்னு சொல்ல சொல்லக்கூடாது யாருமே. annamalai வந்தார், annamalai எங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. சொன்ன உடனே இங்கேருந்து ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழுவை நான் வந்து பதினெட்டு பதினேழாம் தேதி மினிஸ்டர் வருவார், அவரை நான் கூப்பிட்டு போய் பத்தொம்போதாம் தேதி நாங்கள் உங்கள்ட்ட அஞ்சு பேர் நான் கூப்பிட்டு போகிறேன் என் செலவுலையே. அப்படி இல்லையா இங்கே இருந்து நான் டெல்லிக்கு உங்கள் என் செலவில் நான் கூட்டி போறேன்னு சொன்னார். திட்டத்தை நிறைவேற்றினார்.
இப்போ அவருடைய சொந்த செலவுல தான் கூட்டு போயிருக்காரு எல்லாரும்.
சந்தோஷமான விஷயம். அவங்களோட கட்சி பண்டில் தான் கூட்டி போயிருக்காங்க.
ஓ சரி சரி.
ஆமாம், எல்லாமே
இப்போ அங்க என்ன எத்தனை பேரை நீங்க அனுப்புனீங்க இங்க இருந்து? அவங்க என்ன சொல்லி அனுப்பியிருந்தீங்க?
இந்த திட்டம் நிறைவேறாமல் ஊருக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னன்னா திட்டம் நிறைவேறி இந்த இதில் ஜியோவில் சைன் ஆனாத்தேன் எங்கள் ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
திரும்பி வருவோம்.
அன்னைக்கு மினிஸ்டரை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்க அதிகாரிகளை பார்த்து ஜியோவில் சைன் வாங்கி
நேற்று அந்த திட்டம் வந்த உடனே உங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த ரத்து அப்படிங்கிற அந்த செய்தி கேட்ட உடனே?
ஒரு மறுபிறவி, ஒரு மறுபிறவி தாங்க.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயங்க.
மக்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க?
மக்கள்லாம் ரொம்ப ஆனந்தமாக இருக்காங்க. சொந்த ஊருக்குள்ள நம்ம இருக்கோம், நம்ம ஊரை விட்டு கிளப்பணும்னு நினை நினச்சாங்களே, அதனால மக்கள் ரொம்ப அவ ஒரு ஆனந்தம்.
ரொம்ப போராடிக்கிட்டே இருப்பாங்க, காலங்காலமா போராடிட்டு இருப்பாங்க, பெரிய அளவுல தீர்வு கிடைக்காது. ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே மக்கள் வந்து இவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருந்து போராடி ஒரு தீர்ப்பு வாங்கிட்டாங்க அப்படிங்கும்போது
காரணமே எங்கள் நாங்கள் வணங்குற தெய்வம் விவசாயம்.
விவசாயங்க, விவசாயம், சாமியை இதை விட்டுலாம் போயிட முடியாதுங்க, புல்லரிக்குது. விவசாயம் தாங்க முழு காரணம், விவசாயம் தான். அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வந்து மதுரை த தமுக்கத்துக்கு போய் போராடினது ஒரு இந்திய வரலாற்றிலேயே பெருமைப்படக்கூடிய விஷயம். பார்த்துருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
நிச்சயமா நிச்சயம்.
இங்கேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் நாங்கள் நடைபயணம் சென்று தமுக்கத்தில் வந்து அந்த ஒரு போராட்டம் பண்ணதுனால அரசை ஈர்த்திருக்கோம்ன்றது மக்களுடைய சக்தின்றது காட்டியிருக்கோம்.
அந்த போராட்டத்துக்கு மக்களை எப்படி ஒருங்கிணைச்சிங்க? இத்தனை பேரை வந்து திரட்டி கூட்டிட்டு போறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு அறிவிப்பு தான் விட்டான், இந்த மாதிரி நம்ம ஊரெல்லாம் காலி பண்ணுறாங்க, ஒரு ஆதரவு கொடுங்க, வாங்க போவோம், இந்த மாதிரி நடைபயணம், அரசு சொத்துக்கு சேதம் இல்லாமல் இந்த ஒரு இது எந்த ஊர்லேயுமே நடந்திருக்காது. உலகையே திரும்பி பார்க்க வச்சுட்டு சொல்லிட்டு annamalai சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளவு சிறப்பாக பண்ணிட்டீங்க, நான் இதை கொண்டு போய் கொண்டு போய் இந்த திட்டத்தை நிறைவேற்றின்னு சொன்னார்.
இப்ப இதுக்கு முன்பு வந்து annamalai அவர்களை நீங்க எப்படி பார்த்துட்டு இருந்தீங்க? அவர் மேல ஒரு ஒரு நல்ல விமர்சனம் இருந்ததா எல்லாருக்கும்?
ஒரு அரசியல் தலைவராக தான் பார்த்துக்கிறோம் அவரை.
அவர் ஒரு கட்சியின் தலைவர், எல்லா தலைவரும் வந்தாங்க. பிரேமலதா விஜயகாந்த் வந்தாங்க, ஒரு அன்புமணி ராமதாஸ் வந்தார். ஃபஸ்ட்டு அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு போனார். இங்கே வந்து அவர் தான் வந்தார்.
ம்.
அவருக்கு இந்த ஊருக்கு சம்மந்தமே இல்லைங்க. அவர் இங்கே வந்து போராட்டம் அறிவிச்ச பிற்பாடு அனைத்து தலைவருமே வர ஆரம்பித்தாங்க. எல்லா தலைவருக்கும் எங்கள் சார்பாக, ஊர் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம நாடு விளங்கணும், நல்ல பேர் வாங்கணும், அந்த ஆண்டி பையன் முன்ன நிற்கணும், எல்லாரும் கால் வைக்க சோத்தை கொடுத்து என் பிள்ளைகளை நல்லா வாழ வைக்கணும்.
நீங்க நீங்க சொல்லுங்க, எத்தனை வருஷமா இந்த ஊர்ல நீங்க பிறந்த வளர்ந்தாலும் அந்த ஊர் தானே?
நாங்கள் பிறந்தது இந்த ஊர், வாக்கப்பட்டது இந்த ஊர், பேரன் பேத்தி எல்லாமே நல்லா இருக்காங்க.
இல்ல வாக்கப்பட்டது?
எங்களை எங்கேயாவது போச்சோன்னா நாங்கள் எப்படி போவோம்? ம் நாங்கள் அதனால உங்கள்கிட்ட கெஞ்சி கெதறி கேட்குறோம், அவங்க நல்ல வாக்கு கொடுத்து எங்களை நல்ல உறுதி செய்து எங்கள் பிள்ளைகளை வச்சு காப்பாற்றணும்.
ம்.
மூர்த்தியும் வந்து அவங்களும் தைரியமாக தான் சொன்னாங்க, எதை பற்றியும் கவலைப்படாங்கப்பா, ஏப்பா உங்களோட நாங்களும் இருக்கோம்ப்பா அப்படின்னு இந்த இடத்துல தான் பேசினாங்க. அதுவும் அவங்களும் நல்ல வார்த்தை தான் சொல்லிட்டு போனாங்க. ஆ annamalaiக்கு ரொம்ப நன்றி.
இப்போ இந்த மக்கள்லாம் வராங்க, டெல்லி போயிட்டு மத்திய அரசுகிட்ட பேசிட்டு வராங்க இல்லையா?
ஆ
இங்க இருந்து போராட்ட குழு எல்லாரும் வராங்க.
ஆமாம். ஆ
அவங்களை எப்படி எந்த அளவுக்கு வரவேற்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க?
நேற்றே வே வான வேடிக்கையெல்லாம் நேற்று சாயங்காலமே நல்லா பட்டாசு போட்டு பட்டு எல்லாத்தையும் ஸ்வீட்டு எல்லாமே கொடுத்து எல்லாமே சரி பண்ணி இன்னமும் ஆள் பூரா வந்துடுவாங்க, நல்லாவும் இருக்கும். இனிமேத்தான் நிம்மதியாக நைட்டு தூங்கியிருப்பாங்க மக்கள். நைட்டு நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக இனிமேல் இந்த இது வராத அளவுக்கு பண்ணிட்டாங்களே அப்படின்னு அவ்வளவு கவ ரொம்ப கவலையாக தான் இருந்தாங்க. நாங்களாம் ஆட்டோ வச்சுருக்கோம், எங்கிட்டா போகணுன்ற எண்ணம்லாம் வந்துச்சு.
ஊரை சொந்த ஊரை விட்டுவிட்டு எங்கிட்டாச்சும் கொண்டு போய் தள்ளிட்டானா அங்கே போய் என்னடா சேர்ப்புறோம் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சோம்.
சொந்த ஊர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்? ஒருத்தங்க
எல்லாம் மக்களும் மாமன் மச்சினே அக்கா தங்கச்சி எல்லாமே எல்லாமே இருக்காங்கல்ல.
சொந்த ஊர் வந்து வாழ்நாள் வரைக்கும் முக்கியம்.
அதுதான் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டுவிட்டு நெல் பூராமே கருது விளையிற இடம் நெல். இப்போ நாங்கள் மழை இதில் இருந்தால் கூட அந்த அளவுக்கு இப்போ சொல்லலாம் வைக்கலாம். பூராமே அந்த தண்ணியை குடிச்சிட்டே வாழலாம். எது பச்சை தண்ணியை குடிச்சிட்டே வாழலாம். அவ்வளவு தண்ணி அவ்வளவு எளிமையாக நல்லாயிருக்கும். ஆ அதை விட்டுவிட்டு நம்ம எங்கேயா போயிடுது. ஆ காசுக்கு வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கிறதுல தம்போக்கே வர்ற தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு எப்படி இருக்கும்? அதே ஒரு கவலையாக இருந்தால் நல்லபடியாக annamalai சார் கடைசியாக எல்லா ஆளுகளும் வந்துட்டு போன பாடு தான் கடைசியாக வந்தாங்க. வந்து அவ்வளோதான், ஒரு ஒரு மணி நேரம் கூட இல்லை பேசினாங்க.
எட்டு நிமிஷம்
எல்லாமே அப்படியே கூட்டம்லாம் நல்லா ஃபுல்லாக கூட்டம், கடுமையான கூட்டம்
அவர் வந்து பேசினப்பவே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சா? சரி,
நம்பிக்கை வந்துச்சு சார்.
வந்துருச்சு. ஏன்னா பக்கத்தில் இருக்கின்ட்டாங்கல்ல, அங்கேருந்து வரையிலேயே கேட்டுட்டு தான் வர்றேன், அதனால தான் நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஆ அது வாசியாக முக்காவாசி ஃபுல்லாமே பூராமே நம்பிட்டோம்.
நாங்கள் இதை பேச எங்களுக்கு வாய்ப்பை பேசுறதுக்கான போதே வரல. எனக்கு அந்த தோற்றம் தான் என்ன வந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு வேற இல்லை.
இல்ல ரொம்ப பெரியவங்க நீங்க, நீங்க எத்தனையோ விஷயங்களை பார்த்திருப்பீங்க. எல்லாரும் அந்த சின்ன பசங்க எல்லாருக்கும் நீங்க வந்து அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கீங்க. ஆனா நீங்களே உடைஞ்சு கண்ணீர் விடக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும்போது
ஊரே காலி பண்ண போகும்போது எப்படி இருக்கு? ஊரே போறப்ப நம்ம அந்த மக்களை எங்க போய் இருப்பாங்க, என்ன செய்வாங்க? அந்த மனசு வேதனை இருந்தா சொன்னோன்னா அந்த நம்பிக்கையில இப்போ அந்த மகிழ்ச்சியிலே எனக்கு அந்த தாங்கலை. ஆமாம், annamalaiக்கு எப்பவும் மிக மிக நன்றி. வேற யார் வேற யாரும் இந்த மாதிரி வந்து செயல்பட்டு எவன் கையோட கூட்டி போனதே கிடையாது. எந்த கட்சி நிர்வாகி யாரும் கூட்டி போனது கிடையாது. அவங்கவுங்க அந்த கட்சிக்காரன் எத்தனையோ கட்சிக்காரன் வந்தாங்க. அவங்க அந்த கட்சி உள்நோக்கத்திலே தான் பேசினாங்க. மேலூரில் முத முத போகிறப்ப பந்துக்கு போகிறப்ப ஒரு இப்போ ஆளுங்கட்சிக்காரர் ஒருத்தர் வந்தார். அவர் எந்திரிங்க எந்திரிங்க போங்க போங்க எல்லாம் வந்து தலைவர் பார்த்துக்குறாரு, முதலமைச்சர் பார்த்துக்குறாரு அப்படின்னு சொல்லி அது எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி பார்த்தோம் விரட்டினார்.
நம்ம கிட்ட என்ன கேள்வியே கேட்காம பேசாம
கேட்காம விரட்டினார். அடுத்து இன்னொரு இப்போ இருக்கிற மேலூர் சட்டமன்ற எம்எல்ஏ பேச பேசுங்கன்னு சொல்கிறாரு. டேய் உங்கள் கால் எந்திரா, அது இதை உழப்பிறான் பேசுகிறா அப்படின்னு அந்த வார்த்தை பேசினார். அந்த எம்எல்ஏ பேசினார்,
ஆளுங்கட்சியில
ஆளுங்கட்சி எம்எல்ஏ பேசினார். அதெல்லாம் பேசக்கூடாதுல்ல, அதனால எந்திரிங்க, ஒரு மாதிரி வயசுக்கு இளைய வரும் மூத்தோல நீங்கள் பே பே எம்எல்ஏ பேசுங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பேசக்கூடாது. நான் ஆதாரம் கேட்டேன். அது ஆக்கப்பூர்வம்னா அது இப்போ எல்லாம் இப்போ எடுத்து செல்லை எடுத்து வச்சுருக்காங்க. ஆமாம், இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்போம். நான் சொன்னது கூட இப்போ வந்து டிவியில் வந்துச்சுனாக்க இப்படி பேசினே அது உண்மை காட்டு அப்படின்வாங்க. நான் அதை காட்டு ரெடியாக இருக்கு. ஆமாம், அதுக்கு அந்த மாற்றம் இல்லை.
அப்போ ஒரு ஆளுங்கட்சி மேல ஒரு அதிருப்தி இருந்தது, ஏன் இப்படி பண்ணிட்டாங்க?
ஆமாம் ஆமாம் பண்ணிட்டாங்கல்ல. அசாத்தியமாக எங்கெங்கே போகிற முதலமைச்சர் இங்கே மேலூர் வந்திருக்க அந்த மாதிரி வந்திருக்கலாம்ல.
அனைத்து கட்சிக்காரர் வந்தாங்க, வந்திருக்கலாம். ஏன் வரல அவர்? நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லின்னு சொல்லலாம்ல, ஏன் சொல்லலை அவர்? அவர் அங்கே உட்காந்துக்கிட்டே சொல்கிறாரு, இந்த அப்போ வந்து இந்த இந்த மாதிரி கிட தீர்ப்பு வந்து வெற்றி இது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே திமுக காரர் வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்க. முதலமைச்சர் இருந்தால்
இப்ப அது எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா நம்மளை வந்து நம்மளை மதிக்கவே இல்லை, நம்ம போய் நின்னப்போ நம்மளை வந்து திட்டி அனுப்புறாங்க.
ஆமா, திட்டி தான் அனுப்புனாங்க.
ஆனா இப்போ வந்து அந்த வெற்றிக்கு பிறகு நாங்க தான் சொல்லி போஸ்டர் ஓட்டும்
வெற்றிக்கு மொத மொத வால் போஸ்ட் ஒட்டுறாங்க. அது மனசு சங்கடமா இருக்கு. annamalai தான் முழுக்க முழுக்க காரணம். annamalai தான். annamalaiக்கு கோடான கோடி நன்றி. வேற
இந்த வெற்றி வந்து இந்த மக்களுடைய இந்த எண்ணங்கள் வந்து வருங்காலத்துல என்னவா மாறும்னு நினைக்கிறீங்க?
வருங்காலத்தில் அந்த மாற்றங்களே வந்து சிறப்பாக இருக்கும். annamalai உச்சத்துக்கு கொண்டு வருவாங்க.
இந்த கிராமத்துல ஆரம்பிக்கக்கூடிய இந்த எழுச்சி வந்து தமிழ்நாடு முழுக்க வரும் அப்படின்னு நீங்க வந்துருச்சு.
ஆமா, தமிழ்நாடு முழுக்க வந்துருச்சு. நேற்றே நைட்டு வந்துருச்சே, வந்துருச்சு, தமிழ்நாடு முழுக்க வந்துருச்சு. ஆமா.
ஆனால் எங்கள் ஊர் சுற்றி வந்து விவசாயம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு தொழிற்சாலை வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க விவசாயம் மட்டும்தான். ஒரு போக பாசனத்தில் வர்ற விவசாயத்தை நம் தண்ணி அந்த தண்ணியை நம்பி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த tungsten சொல்லிட்டு பிரச்சனை வரவும் இங்கேருந்து வெளியில் போனால் நாங்கள் எந்த ஊரில் போய் என்ன பண்ணி பொழப்போம்னு சொல்லிட்டு மக்கள் பெரும் வேதனையில் இது பண்ணி பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி எல்லா கட்சிக்காரங்களுமே வந்தாங்க. அப்படி எல்லா கட்சிக்காரங்களும் ஒன்றும் செய்ய முடியலை அவங்கனால. சும்மா எங்களுக்காக சும்மா போராடுறோம்னு சொல்லிட்டு எங்களோட நின்றாங்க. கண்டிப்பாக எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா தலைவருக்கும் நன்றி. இங்கே வந்த எல்லா கட்சி சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக திரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி திரு கே annamalai அவர்கள் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை எங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஊரில் நாங்கள் திருப்பி இந்த அடுத்த வருஷமோ அடுத்த வருஷமும் இருக்கிற கா காரணமே எங்கள் எங்களுக்கு அடுத்த தலைமுறைலாம் வந்து இந்த ஊரில் பயணிக்கிற இந்த ஊரில் வாழ்றதுக்கு முக்கிய காரணமாக வந்து கே annamalai அவர்கள் தான் பெற்று தந்திருக்காங்க.
நிச்சயமாங்க. இந்த அறிவிப்பு வரும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
மிகப்பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. இதுவரையும் நம்ம வந்து எங்கெங்கேயோ போயிருக்கோம், என்னென்ன போயிருக்கோம், இவ்வளோ சந்தோஷத்தை வந்து நேற்றுத்தே நாங்கள் பெற்றிருக்கோம். இந்த சந்தோஷத்தை எங்கேயுமே நாங்கள் பெற்றதே கிடையாது.
இப்ப நீங்க ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் வந்து சீரும் சிறப்புமா இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பா
அதுவும் நம்ம மதுரை மண்ணுல பொங்கல் எந்த அளவுக்கு நம்ம விடுவோம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்.
கண்டிப்பா.
இந்த வருஷம் பொங்கலை வந்து எப்படி இது பண்ணிட்டு
பொங்கலுக்கு முன்னாடியே வந்து annamalai வந்து கண்டிப்பா நீங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா பொங்கலை கொண்டாடுங்க, எந்த ஒரு பயம் உங்களுக்கு தேவையே இல்லை. நான் வரைக்கும் எங்களோட மக்களோட மக்களா நின்று கண் ஒரு உறுதியா சொல்லிட்டு போனாங்க. அதை நாங்க நம்பினோம். எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை, இந்த வெற்றி எங்களுக்கு கிடையாது அவருக்கு. அவரை நாங்க வந்து அவரை எப்பவுமே எங்க உயிர் இருக்க வரை எங்க ஊர் இருக்க வரை அவரை கண்டிப்பா நினைப்போம்.
அழகாமலையை விட இப்போதைக்கு annamalai தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான சூழ்நிலை ஆகிட்டார். இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்ச ஒரே ஆள் annamalai தான்.
ஏன்னா முக்கியத்தனம் கொடுத்து எல்லாமே
மற்றபடி அரசியல் அது எத்தனையோ பேர் வந்தாங்க, எல்லாருமே சொன்னாங்க அது இதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. வராது, தோள் கொடுப்போம், நிற்போம், அது பண்ணுவோம் அப்படின்னா. ஆனால் வராதுன்னு சொன்னாங்களோ நினச்சி ஆக்கப்பூர்வமாக வாங்க போய் பேசுவோம், கொள்வோம், டெல்லி போவோம், இல்லை ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு அதை வந்து ஸ்டெப் எடுத்து annamalai தான், annamalai தான்.
முறையா அந்த ஸ்டெப் எடுத்தது வந்து
அதனால தான் இந்த ஊர் ம ஊர் மக்கள், இந்த மேலூர் தொகுதி மக்கள் எல்லாருமே நல்ல ஒரு ஒரு அன்பான குணத்தில் அடைஞ்சது, நிம்மதி அடைஞ்சது இது ஒன்று தான்.
இல்லை பக்கத்தில் இருக்கு கேட்டு வருமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு தூக்கமே வரலை.
நாங்கள் ரொம்ப வேதனையா இருந்தோம். இப்போ வந்து annamalai வந்து நல்லா அங்கே பத்து பேரையும் வர சொல்லி அம்பலாருங்களாம் போய் நல்ல முடிவோட இன்னைக்கு வராங்க.
எப்பவுமே நமக்கு நம்ம ஊர் முக்கியம், நம்ம சொந்த பந்தம் முக்கியம்.
ஊர் ஆமா, சொந்த பந்தம் முக்கியம். அது மாதிரி விவசாயிகளும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நாங்க அதனால ரொம்ப எல்லாருமே ஒரு பாடுபட்டு போராடணும். போராடினக்கு எங்களுக்கு ஒரு வெற்றி, ரொம்ப மிகவும் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த ரத்து அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி வர எப்படி இருந்தது உங்களுக்கு?
முதல்ல ரத்து முன்னாடி சொன்னது ரொம்ப வேதனையா தான் இருந்துச்சு. நாங்களும் விடாமுயற்சி எல்லா கட்சிக்காரங்களுமே வந்தாங்க. வந்து மக்களுக்காண்டி போராடுறாங்க. கட்சியை பத்தி எதுவுமே பேசல, மக்களுக்காண்டி போராடுறோம் போராடணும்னு சொல்லி எல்லா அனைத்து பேருமே இது பண்ணி கடைசியில் annamalai வந்தாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பதிலா சொல்லிட்டு போய் நீங்க பொங்கலா சிறப்பா கொண்டாடுங்க, உங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும்டா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அந்த போராட்டத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்களா?
பிரேமா எல்லாருமே கலந்தோம்.
இங்க இருந்து சமூகமா நடந்தது.
எல்லாருமே நாங்க ஊர் மக்கள் யார் யாரும் அனைவரும் வராம இல்லை போராடணும். அங்க இருந்து நரசிங்கம்பட்டி வந்து தந்தி ஆபீஸ் வரைக்குமே நடந்து போராடணும். நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். எல்லாருமே இன்னைக்கு வர்றாங்க. எல்லாரும் முடிவோட நல்ல முடிவா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
இப்ப இன்னைக்கு ஊரு பெண்கள் எல்லாரும் சேர்ந்து குலவை போட்டு.
ஆமா, பெண்களால கும்மி அடிக்கிறா, குலவை போட்டு கும்மி அடிக்கிறாங்க. எங்களுக்கு நீ நல்லா நிம்மதியா தூங்குவோம்.
எங்க ஊரையும் காப்பாத்தினாரு, மக்களையும் காப்பாத்தானாரு.
போன உயிர் திரும்பி வந்தது மாதிரி எங்களுக்கு.
எங்க modi ஐயாவையும் வணக்கம். எங்க modi ஐயாவுக்கு கோடி வணக்கம். வீரமான மண்ணு எங்க மண்ணு வந்து இங்க வீரமான மண்ணு, வீர வீர மண்ணுலே மண்ணு எங்க ஊரு வல் வல்லாள வெட்டி வல்லாள நாடு, நாடு பெரிய நாடு.
எங்களை விட்டு போகல, அவ்வளவுதான்.
அது வந்து எங்க போனாலும் வெற்றி ஆயிரு. எங்க எங்க மண்ணு வந்து எப்போதும் அஞ்சால நாட்டுக்கு பெரிய நாடு வல்லாள நாடு.
எதுவுமே தோல்வி அடைஞ்சதே கிடையாது.